நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய தன்னம்பிக்கையையும் இழக்காத கும்பராசி அன்பர்கள் நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்திரட்டாய் நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும் சார்? ஒவ்வொரு மாதம் அப்படி தான் சார் இருக்குது. கவலையே படாதீங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி நமக்கு இருக்கிற மாதிரி தான் நல்லது கெட்டது எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் நாம கடவுளுடைய கிருப்பையாலும் பெரியவருடைய ஆசீர்வாதத்தாலும் நன்னா இருக்கணும்னு மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. ஏன்னா சார் ஏழு நாட்டு சனி சார், அதெல்லாம் விடுங்க. சனி எங்கே இருந்தாலும் உபத்திரவம் தான், எங்கே இருந்தாலும் நல்லது தான். சனியை மாதிரி கொடுப்பவனும் இல்லை, ராகு மாதிரி கொடுத்து கொடுப்பவனும் இல்லை. ஏன்னா ராகு நம்ம வீட்டில் இருக்கான். ஒரு விஷயம், ராகு கேத்துக்குள்ள அனைத்து கிரகங்களும் அடக்கம். கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி, ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, சுக்கிரனுடைய இடம் பெயரார், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் ராகு. ராகு கேத்துக்குள்ள அனைத்தும் அடக்கம் இல்லை. செவ்வாய் பத்து தேதிக்கு மேலே பதிமூணாம் தேதி கன்னிக்கு வர்றார். சுக்கிரன் அதே மாதிரி நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போறார். சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு புதனுடைய வீடு குருவோடு போனாலும் நமக்கு மிக மிக ஏற்றமும் மாற்றமும் உண்டு சார். நிச்சயம் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன மாற்றம் இருக்கு. அல்லது வீட்டிலேயே நாம ஒண்ணுமே செய்யலைன்னா கூட, வீடு மனை வாகனம் வாசனம் எதுவுமே வாங்கலை சார் அப்படின்னா கூட, வீட்டிலேயே ஒரு சின்ன பொருள் வாங்குவதற்கு, ஒரு டெலிஃபோன் மாற்றுவதற்கு, செல்போன் மாற்றுறதுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நிச்சயமா உண்டு. அதை நாம் செய்யணும் சார். ஏன்னா நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நம்ம தூண்டி விட்டுட்டே இருப்பார், சும்மா இருக்க மாட்டார். இதை செய்ய அதை செய்ய அப்படின்னுட்டு. அதனால அதை நாம் செய்யணும். அதுக்கடுத்து ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டிற்கு போறார். செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருந்தாலும் எட்டாம் வீட்டிற்கு போனாலும் புதனுடைய வீடு தான். சந்திரனுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்து செவ்வாய் புதனுடைய வீட்டுக்கு போறார். நிச்சயமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார். ஏழாம் பார்வையாக நம்ம பார்க்கிறார். எட்டாம் வீட்டுக்கு போனாலும் ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை நமக்கு பார்க்கிறார். அதனால வீடு மனை வாகனம் வாங்கணும், மூவ்மெண்ட் பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதற்குரிய செலவுகள் பண்ணணும்னா சின்ன சின்ன செலவுகளை செய்து அதை நாம் நமதாக்கி கொள்வது தமதாக்கி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு நாம் இப்பயே வழிவகுக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்வரக்கூடிய நாட்களில் நாம் வெளிநாடு செல்வதற்கும் வெளி மாநிலம் செல்வதற்கும் ஒரு டிரான்ஸ்ஃபரில் போகிறதுக்கும் ஆன்மீகவாதி அரசியல்வாதியினுடைய நட்பு நமக்கு கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு தூண்டுகோலாக ஒரு இதுவாக பூர்வாங்கமாக இந்த மாதம் அமைந்திருக்கும் சிறிதும் சந்தேகம் இல்லை. அதுவும் பத்து தேதிக்கு மேலே சுக்கிரனுடைய பயிற்சிக்கு அப்புறம் சூ சூரியனுடைய அனுகிரகத்தினாலும் செவ்வாயினுடைய பயிற்சியில் நமக்கு புதன் வந்து திரும்பி வக்கரத்து கதிக்கு போறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களாய நமக்கு பிஸ்னஸ் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும், நல்ல பணப்பழக்கம் இருக்கும்.
சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கத்தான் சார் இருக்கும். அது இது புதுசாக நம்ம பார்க்குறோம், கஷ்டத்தை ரெகுலராக வர்றது தான். அதனால் அதெல்லாம் ஒன்றும் மனசெல்லாம் ஒடிஞ்சிடாதீங்க, அதெல்லாம் போயிடும். எப்படி வருதோ அதே மாதிரி இந்த கஷ்டங்கள்லாம் போயிடும். அதெல்லாம் மனசெல்லாம் உடஞ்சிக்கவே வேண்டாம். அந்த கஷ்டங்கள் மாறி நல்ல நிலைமை வந்து சேரும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதுவும் நாம் போய் பார்க்குற ஒரு நிச்சயமாக சின்னத்திரை பெரிய திரை இப்போ நிழல் இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நாம் போடக்கூடிய முயற்சிகள் அடுத்த மூன்று நான்கு மாதத்தில் நல்ல பலனை கொடுக்கும், சிறிதும் சந்தேகம் இல்லை. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், ஏன்னா நம்முடைய மூன்றாம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அந்த மூன்றாம் வீட்டின் செவ்வாய் நமக்கு எட்டாம் வீட்டுக்கு வரப்போது, எட்டாம் இடத்திற்கு வரும்போது அதுவும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியும் அவன்தான். அதனால நல்ல லாபத்தை தரக்கூடியதாக ரியல் எஸ்டேட் ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ஆகட்டும், மீன் வளத்துறை ஆகட்டும், நிலமும் நீரும் சம்பந்தப்பட்ட விவசாயம் கூட சொல்லலாம் சார். விவசாயம் சின்ன சின்ன சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அது டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய, ஏன்னா பதினோராம் பார்வை பதினோராம் இடத்தை குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. குருவினுடைய பார்வை அது ஒரு யோகம், குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது ஒரு யோகம், புதன் வீட்டில் இருக்கிறது அடுத்த யோகம். அதே மாதிரி சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறது ஒரு யோகம், செவ்வாய் கேது கேது மங்கள யோகம். அதுவும் இப்படிப்பட்ட பலவித யோகங்கள் சேர்ந்து அதை நாம் அனுபவிக்கும் போது கும்பராசிக்காரர்களை நமக்கு மிக மிக ஏற்றமும் மாற்றமும் தரும். லாங் டிராவல் பண்றவங்களுக்கு, அதாவது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு, சின்ன சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்ல உழைப்பை போடுபவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு லாபம், கையில பணப்பழக்கமும் இருக்கும், சிறிதும் சந்தேகம் இல்லை. நல்ல ப்ளசண்ட்டாக இருக்கும் சார் அந்த மாதம். எங்கேயாவது டூரிஸ்ட் வெளியில போகணும் அப்படின்னா அதற்கான செய்யலுங்க. ஒரு ஆன்மீக சுற்றுலா போவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. முயற்சி எடுத்தீங்கன்னா நடக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கும் ஐடியில் இருப்பவர்களுக்கும் வெளிநாடு செல்வதற்கும் வெளி மாநிலம் செல்வதற்கும் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பது சந்தேகமில்லை. ஆட்டோமொபைல் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாற்றம் மாதமாக அமைந்திருக்கிறது. என்ன ஒன்று, நம்ம நம்முடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாட்டை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. அந்த இதுதான் நம்மை காப்பாற்றுகிறது. நம்முடைய பெரியவருடைய சேர்க்கை, எங்கே பார்த்தாலும் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ஃபாதர் மதர், அவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ், அவங்களையெல்லாம் நன்றாக மதித்து அவர்களை தொழுது வந்தோமையானால் நிச்சயமாக ஏற்றம் மாற்றம் உண்டு. அதற்கான சூழ்நிலை நமக்கு வருகிறது. நம்முடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால, குரு பார்க்கறதுனால, நம்முடைய ஆசிரியர்களை நம்ம பார்த்தோம்னா அவர்களுடைய கடாட்சம் நமக்கு, ஆச்சாரிய புருஷர்கள் ஆச்சரிய புருஷர்கள் அவர்களுடைய கடாட்சம் நமக்கு நிச்சயமாக உண்டு. சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை வணங்கி வருதல், எஸ்பெஷலி சனீஸ்வரனை சென்று எட்டு சுற்றுக்கள் பிரதட்சணம் செய்து வருதல், ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வருதல் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலேயே செய்யும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.